கடவுள் ராமர் இந்துக்களுக்கு மட்டும் கிடையாது, உலகில் உள்ள அனைவருக்கும் சொந்தமானவர் என்று ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் Farooq Abdullah தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ayodhyaயில் ராமர் கோயில் கட்டும் பணி முழுவீச்சில் நடைபெற்றது. இந்த சூழலில் ராமர் கோயில் திறப்பு விழா
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
அடுத்த ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி ayodhyaயில் உள்ள ராமர் கோயிலில் ராமர் சிலையை நிறுவ உள்ளார். இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இதில் கலந்து கொள்ள பல்வேறு முக்கிய பிரமுகர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. ayodhya ramar கோயில் விழாவுக்கான அழைப்பிதழ் கொடுக்கும் பணிகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. இந்த நிலையில் ராமர் கோயில் கட்டி முடிக்க உதவியாக இருந்த அனைவருக்கும் ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் Farooq Abdullah பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய அவர், ராமர் இந்துக்களுக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல என்பதை நான் இந்த நாட்டிற்கு சொல்ல விரும்புகிறேன். அவர் உலகில் உள்ள அனைவருக்கும் சொந்தமானவர். உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களுக்கும் அவர் இறைவன். இப்படிதான் புத்தகங்களில் எழுதப்பட்டுள்ளது. சகோதரத்துவம், அன்பு, ஒற்றுமை போன்றவற்றை தான் ராமர் நமக்கு சொல்லியுள்ளார். கோயில் திறப்பு விழா நடைபெற உள்ள நிலையில் நம் நாட்டில் குறைந்து வரும் சகோதரத்துவத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என கூறியுள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.